Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடல் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் உமன்ஸ் டே ஸ்பெஷல்ஸ் ஆஃபர்ஸோடு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அட்வான்ஸ்டாக உமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே என்னோட அட்வான்ஸ் மகளிர் தின வாழ்த்துக்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டிசைன்ஸ் தான். என்ன ஆஃபர்ன்றதை நான் சொல்லிடுறேன். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு 220 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து அதாவது ஒரு பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் வந்து 220 ரூபா. அஞ்சு பிரேஸ்லெட் எடுத்தீங்க அப்படின்னா free shipping all over India. அஞ்சு பிரேஸ்லெட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில். சிங்கிள் சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங்கோட வரும். அஞ்சு பீஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலர் யூஸ்மே பண்ணிக்கலாம். சூப்பர் பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வருது. ஸோ ரெகுலர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 280, 250 வரும். பட் இந்த வீடியோவில் எல்லாமே வந்து உங்களுக்கு 220 ருபீஸ் மட்டும்தான். ஸோ எல்லாருக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு. ப்ளஸ் வந்து நீங்கள் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்குமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அதுவுமே நான் கிளியராக மென்ஷன் பண்ணிட்டேங்க. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். 10 டிசைன் நம்ம காமிக்க போகிறோம் பிரேஸ்லெட்டில். அதில் ஃபர்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளார் பேட்டர்ன், ரொம்பவே ப்ரிட்டியாக அழகாக இருக்குது. நல்ல பெரிய சைஸில் லாங்காக வருதுங்க. லென்த்தாக இருக்கும். எக்ஸ்டென்ஷனுமே இதில் இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு 220 ரூபா மட்டும்தான். 220 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. Adjustable type, 220 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் வரப்போது. அப்படியே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. மினிமம் அஞ்சு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா free shipping all over India. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய அழகான பிரேஸ்லெட். ஸோ எனி டிசைன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த 10 டிசைன் காமிக்கிறோம் இல்லைங்களா, அந்த 10 டிசைனில் ஏதாச்சும் நீங்கள் அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். சிங்கிளுக்கு மட்டும் ஆஸ் யூஷுவல் ரெகுலர் ஷிப்பிங் வந்து உங்களுக்கு வரும். அது கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். 220 rupees plus shipping, 220 plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட் மென்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ஸ்டாக் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு டிசைன்ஸ்லையுமே வந்து உங்களுக்கு 50 50 pieces available, 50 piece, 50 50 pieces and five five packets available. So nearly வந்து உங்களுக்கு 250 பீசஸ் ஒரு ஒரு டிசைன்லேயுமே அவைலபிள் இருக்குது. அண்ட் அடுத்து வந்து ஒரு பியூட்டிஃபுல் டிசைன், நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு டிசைன் இது. 220 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். லவ் அப்படின்னு ஒரு சிம்பிளோட இதில் வரும். சூப்பரான ஃபினிஷிங், ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். நிறைய பேர் இந்த பர்ச்சேஸ் பண்ணாதவங்களே இருக்க முடியாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் டிசைன் இது. சூப்பராக இருக்குது. லவ் அப்படின்னு ஒரு சிம்பிளோட வரும். 220 rupees plus shipping. இதெல்லாம் ப்ளைன் வந்து அவைலபிள் கிடையாது. இது வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே இதோட single piece rate 220 rupees plus shipping charge. Five piece எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும்.
Ready to dispatch and immediate dispatch கிடையாது, but ready to dispatch. But bulk orders கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல் டிசைன்ஸ், லைக் ஓவல் ஷேப்பில் ப்ளைனில் வருது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வருது. இது உண்மையே செம்மையாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது, ப்ரிட்டியாக இருக்குது ரொம்பவே. ரியல் கோல்டு ஃபினிஷில் வர மாதிரி வரும். 220 ரூபா plus shipping. Single piece rate ₹220 plus shipping charge. இதுவுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அடுத்த டிசைன் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப் வித் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி டைப்பு. ₹220 plus shipping. எல்லாமே உங்களுக்கு 220 ரூபா மட்டும்தான். 220 plus shipping. சூப்பரான உமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ். இந்த ஆஃபர் டில் மார்ச் 10, மார்ச் 10 வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. 220 plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு 220 ரூபாயிலே வந்துடும். அடுத்த பேட்டர்ன் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த டிசைனில் இன்னும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோட வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் சிமிலராக இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் it's totally different. இது வந்து உங்களுக்கு இதில் ஹார்ட் வருது, ப்ளஸ் வந்து இந்த ஃப்ளார் வருது. இதுவுமே வந்து உங்களுக்கு 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எத்தனை டிசைன் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு free shipping all over India. Same same கலெக்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் ஃபைவ் பீஸ் வந்து பிக் பண்ணிக்கலாம். எனி ஃபைவ் பீசஸ் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். பட் வேறு எந்த வீடியோவிலும் எடுக்கக்கூடாது. இதில் இருந்தால் ஃபைவ் பீஸ் எடுக்கணும். அடுத்து வந்து இதில் ஃபுல் ஓவல் கட்டிங்கில் வருது. செம்மையாக இருக்குது. எல்லாமே வந்து யூஸ்வலாக நமக்கு வந்து லென்த் வராது. பட் இந்த பிரேஸ்லெட் பொறுத்த வரைக்கும் நல்ல லென்த் கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயின்மே கொடுத்துருக்காங்க. So 220 plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 220 ரூபா மட்டும்தான். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் டிசைன், ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. கோல்டில் மட்டும்தான் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியல்லையும் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டார் பேட்டர்ன்ஸோட ரியல் கோல்டு லுக்கில் இருக்குது. Just ₹220 plus shipping. Just 220 ரூபா மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ்க்கு உங்களுக்கு ஷிப்பிங் வந்து additional. Just 220 plus shipping. Beautiful designs. அடுத்துமே ஒரு சூப்பர் டிசைன். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ காலேஜ் போகிற பிள்ளைங்க அண்ட் ஸ்கூல் போகிற பிள்ளைங்க அண்ட் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே, மீன் ஆஃபீஸ் வேறு கூட நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. 220 plus shipping. ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ். எதுலேயுமே உருவம் கிடையாது. ஒரே இதில் வந்து உங்களுக்கு வெயிட் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த இதில் நீங்கள் பார்க்கும்போது கோல்டில் என்ன மாதிரி வெயிட் இருக்குமோ அந்த வெயிட் இருக்கும். வெயிட்லெஸ்னால் நம்ம சொல்ல முடியாது. அந்த ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் வந்து கண்டிப்பாக எல்லா பிரேஸ்லெட்ஸ்லேயும் உங்களுக்கு இருக்கும். நியர்லி நம்ம எயிட் டிசைன்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் டூ மோர் டிசைன்ஸ் அவைலபிள். இதுலேயுமே ஸ்டாரில் கொஞ்சம் பெரிய சைஸ்.
Just 220 plus shipping. So finishing வந்து வேறு லெவலுங்க. சூப்பர் ஃபினிஷிங் இது எல்லாமே. ரியல் கோல்ட் கட் ஒர்க் அப்படியே வருது. So all for Women's Day special offers. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 220 plus shipping. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பேட்டர்ன். இதுவுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. எல்லாமே நியூ டிசைன்ஸ். மோஸ்ட் ஆஃப் ரெண்டு பேட்டர்ன் மட்டும் தான் உங்களுக்கு ரீஸ்டாக், மற்றெல்லாம் நியூ டிசைன்ஸ். இதில் வந்து உங்களுக்கு அந்த எஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க. வித் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளார் பேட்டர்னோட வருது. Same 220 plus shipping. ₹220 plus shipping charge. Full stock available இதுவுமே. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் உமன்ஸ் டே ஆஃபர்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் வரப்போகுது எல்லாமே. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.